கருணை நிறைந்து அகம்புறமும் துளும்பி வழிந்து உயிர்க்கெல்லாம் களைகண்ணாகி கருணை நிறைந்து அகம்புறமும் துளும்பி வழிந்து உயிர்க்கெல்லாம் உயிர்க்கெல்லாம் களைகண்ணாகி தெருள் நிறைந்த இன்ப நிலை வளர்க்கின்ற கண்ணுடையோ சிதையாஞான பொருள் நிறைந்த மறையமுதம் பொழிகின்ற மலர்வாயோ மறையமுதம் பொழிகின்ற மலர்வாயோய் பொய்யனேந்தன் மருள் நிறைந்த மனக்கருங்கல் பாறையும் உட்கசிந்து உருக்கும் வடிவத்தோயே. மனக்கருங்கல் பாறையும் உட்கசிந்து உருக்கும் வடிவத்தோயே.
தனி மெய்ப்பொருள் சிவமே, உனது உள்ளம் கருணை நிறைந்து அது உலக உயிர்களின் அகத்தும் புறத்தும் துளும்பி பொங்கி வழிகின்றது. உனது கருணை ஒன்றே உலக உயிர்கள் எல்லாம் இன்பத்தோடு வாழ்வதற்கு ஆதாரமாக இருக்கின்றது. மனிதர்கள் உன்னை துதி செய்வதால் தெளிவும் அறிவும் பெறுகின்றார்கள். நீ பெற்ற இன்பத்தை உனது அடியார்களுக்கும் வழங்குகின்றாய். ஒழுக்கமும் உண்மையும் கருணையும் உடைய அடியார்களை உனது அருட்கண் கொண்டு காண்கின்றாய். ஞானத்தை வேண்டி நிற்கும் நல்லோர்க்கு அழியா ஞானம் தருகின்றாய். அறிவுக்குள் எழுந்தருளி ஞானப் பொருள் நிறைந்த கல்வியும் கற்பிக்கின்றாய். நானோ பொய் நிறைந்தவன், இரக்கம் இல்லாதவன். பிற உயிர்களை துன்புறுத்தி அதனால் கிடைக்கும் அசைவ உணவையும் விரும்புகின்றேன். உன் திருவடியில் உருகி நிற்கும் பண்பும் அறிவும் அறியா பொய்யனையனாக இருக்கின்றேன். கருணையாளனே, உன்னை நினைந்து நினைந்து வணங்கும் போது எனது உள்ளமும் கரைந்து உருகி நிற்கின்றதே. அற்புதம் தெய்வமே, உனது திருவடிகள் வாழ்க.